அழகில் தலை சிறந்த ஒரு அற்புதமான சூப்பர் குவாலிட்டி சினை கிடாரிக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த அழகில் சிறந்த கிடாரின்றதை விட ஒரு சோ குவாலிட்டி கிடாரிங்க. வேறு லெவல் தரத்தில் பக்கா அழகில் இருக்கக்கூடிய ஒரு மாடு. நிச்சயமாக இந்த மாட்டுக்கு வேறு லெவல் டிமாண்ட் இருக்குங்க. இந்த அழகுக்காகவே இந்த மாட்டை எடுப்பாங்க. ஒரு கட்டு தரக்கி ஒரு பக்காவான கச்சிதமான ஒரு சினை மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. வெறும் ரெண்டு பல்லு தலைச்சனுக்கு சினையாக இருக்கக்கூடிய ஒரு அழகில் சிறந்த ஒரு மொட்டை டைப் செவலச்சட்டை சினை மாடுங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு இன ஒரு பதினைந்து நாட்களாச்சும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. சும்மா எங்கே பக்கம் பார்த்தாலும் வேறு லெவல் தரத்தில் இருக்குது. அப்படி ஒரு மெருகேறின அழகில் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல ஒரு வேறு லெவல் முகலட்சணம், நெத்தி பொட்டோட ஒரு லக்ஷ்மி கடாட்சமான ஒரு முக அமைப்போடு இருக்கக்கூடிய மாடுங்க. தலைச்சனுக்கே நல்ல கறவை திறன் வரும் அப்படின்னு சொல்கிறாருங்க. பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு டெஃபினட்டாக இந்த மாட்டை வச்சு நாம் பயன்படுத்திக்கலாங்க. சரி, இந்த கிடாரி விற்பனைக்காக எங்கே இருப்பா எங்கே இருக்குப்பா நான் உடனடியாக வாங்கணும்னு கேட்டிங்கன்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவார் மாட்டின் உரிமையாளர். இல்லைப்பா நான் நேரில் போய் பார்த்து அந்த அழகு எப்படி இருக்குன்றதை செக் பண்ணி எடுத்துக்கிறேன்னாலும் உனக்கு எனக்கு வந்து ஓகே தான் அப்படின்றாங்க. நல்ல குவாலிட்டி மாடுங்க. அரிதாக கிடைக்கக்கூடிய கலர், வேறு லெவல் குவாலிட்டி, நல்ல ஒரு அழகான முக அமைப்புங்க. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ஐம்பத்தி நாலாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. சுழி சுத்தத்தோடு இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கும் ஊக்கமாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு. நன்றி.